வணக்கங்க. நாம் இன்னைக்கு மதுரை ஸ்பெஷலான பரோட்டா கெட்டி சால்னா பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி ஒரு நாலு, இஞ்சி பூண்டு கொஞ்சம் வெங்காயம் அரைக்கிறதுக்கு, சோம்பு கசகசா ஊற வச்சுருக்கேன். தாளிப்பதற்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அன்னாச்சிப்பூ. குக்கர் காஞ்சிச்சுங்க, எண்ணெய் ஊற்றிட்டோம். பட்டை கிராம்புலாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொரியட்டுங்க. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது கெட்டி சால்னா, இந்த பரோட்டா சால்னான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாங்க. உங்களுக்கு வெஜிடபிள் தேவைப்பட்டால் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ளைன் சால்னான்னு செய்ய போகிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கலாங்க. வதங்கட்டும். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டன் ஆல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, இப்போது தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் கூட சேர்த்து சோம்பு கசகசா ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்கணுங்க. அது கூடயே வெங்காயம், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. தக்காளி வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்குங்க. இந்த புதினா சேர்க்குறதுனால குழம்பு நல்லா வாசனை வருங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. இந்த சால்னா கெட்டி சால்னான்னு சொல்லுவாங்க. இது பரோட்டா, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. மசாலா நல்லா கொதிக்கிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. கொதி வந்துருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலாவை நீங்கள் செஞ்சீங்கன்னா தெருவே மணக்குங்க. எல்லாருமே கேட்பாங்க என்ன குழம்புன்னு, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போவே இது வாசனை சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாம். இப்போது அந்த தண்ணி சேர்த்துடலாம்.
இதில் நான் ரொம்ப தண்ணி சேர்க்க போகிறது இல்லைங்க. இது கெட்டி சால்னா திக்காகவே இருக்கட்டும். இப்போ மூடி போட்டு நல்லா கொதி விடலாம். ஒரு விசில் அடிக்கட்டுங்க. மூடி போடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மூடி போட்டேங்க. ஒரு விசில் அடிக்கட்டும், பார்க்கலாம். அடிச்சிச்சுங்க, ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆவி எடுக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். மூடியை திறக்கும் போதே வாசனை சூப்பராக இருக்குங்க. கிரேவியோட கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா கம கமன் வாசனையாக இருக்குங்க. குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக அப்படியே தக தகன்னு இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. கிரேவி நல்லா கெட்டியாக இருக்குங்க. நல்ல வாசனை தூக்குதுங்க. நாம் இன்றைக்கி அருமையான கிரேவி பண்ணிட்டேங்க. இதை நான் சப்பாத்தியோட சாப்பிட்றேன். சப்பாத்தி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா சுட சுட சப்பாத்தியும் சால்னாவும் சரியான காம்பினேஷனுங்க. சப்பாத்திக்கே இந்த கிரேவி சூப்பராக இருக்குங்க. இது புரோட்டாக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இது வேறு எதுவும் அடிச்சிக்க முடியாதுங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அப்படி இருக்குங்க. ரொம்பவே வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கிற இந்த சால்னாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.